இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாவது நல்ல ஒரு சுகபோகத்தோடு வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி இந்த ராசிக்காரங்க. யார் அப்படின்னா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் தான். எப்பவுமே வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு, நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த ரிஷபராசி. குடும்பத்தில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்களை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்கள, அதனால் நல்ல ஒரு அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு நல்ல ஒரு அழகான மனைவி இவங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைவாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை துணை இவங்களுக்கு அமையும். எப்போதுமே மன நிம்மதியோடு வாழ்கிறத தான் அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. கணக்கில் இவங்க புலி, இவங்களை அடிச்சிக்கவே முடியாது. புள்ளி விவரமாக கணக்கு போடுவாங்க. இவங்களுடைய தோற்றமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிவந்த தோற்றம், பெரிய முகம், அதே மாதிரி அழகான தோற்றம், அழகான தோல் உடையவங்களாக இருப்பாங்க. கருப்பாக இருந்தாலும் கலையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலையாக இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். என்ன ஒன்று, கோபக்காரங்க, டக்கு டக்குன்னு பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வந்துடும். மற்றபடி ரொம்ப நிதானமானவங்க தான். சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு தான் பொருந்தும். ஏன்னா ரொம்ப பொறுமையாக தான் இருப்பாங்க, ரொம்ப நிதானமாக தான் இருப்பாங்க. டக்குன்னு ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா வீறு கொண்டு எழக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லோரிடமே ஒரு நட்பாக இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. ஆனால் எல்லாருக்கிட்டையும் எந்த அளவுக்கு நட்பாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா குடும்ப விஷயங்களையோ ஒரு ஷேரிங்கோ அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்காது. மற்றவங்கக்கிட்ட தன்னுடைய குடும்ப விஷயங்களை, தன்னுடைய வேலை சம்மந்தமான விஷயங்களை வெளியில் வந்து வெளிப்படையாக பேச மாட்டாங்க. சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. ஒளிவு மறைவின்றி எதுலேயுமே ஒரு மனம் விட்டு வெளிப்படையாக இருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதுவும் குடும்ப உறவுங்கிட்ட மட்டும்தான் அந்த மாதிரி இருப்பாங்க. வெளி நண்பர்கிட்ட, வெளி ஆட்கள்கிட்ட அதிகம் வந்து தன்னை பற்றி வெளி வெளிப்படையாக எதுவும் சொல்ல மாட்டாங்க. தன்னை சார்ந்தவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் வெளிப்படையாக பேசுவாங்க. இவங்களுடைய மனதை அவ்வளோ சீக்கிரம் இவங்களுடைய குடும்ப உறவுகளாலேயே புரிந்துக்க முடியாது. அவ்வளோ சீக்கிரமாக இவங்களை பற்றி ஜட்ஜ் பண்ணவும் முடியாது. இவங்களுக்கு கலையில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். கலை சார்ந்த தொழில் செய்கிறது இவங்களுக்கு அதிக ஆதாயத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி தன்னை அழகுபடுத்திக்கிறதுக்காக அழகு சாதன பொருள்கள் அதிகம் வாங்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. பேச்சில் ரொம்ப சாமர்த்தியசாலிங்க தான். மற்றவங்க பத்து வார்த்தை பேசுகிறாங்கன்னா ஒரே வார்த்தையில் பேசி மற்றவங்கள மயக்கிறக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. சூழல் சிறு வயதில் கொஞ்சம் குடும்ப சுமை, குடும்ப பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் சின்ன வயசில் இவங்க சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு, ஓரளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறன், அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வரக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, வருகின்ற நாட்களில் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். தனஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இணைந்திருக்கிறதுனால இந்த வாரம் முழுவதுமே பண வசதி போதுமான அளவுக்கு இருக்கும். குடும்பத்தில் சூழ்நிலை கொஞ்சம் திருப்தி தர்ற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏதாவது நடைபெறதுக்கான அறிகுறி இந்த காலகட்டத்தில் தென்படும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். சுப செலவுகள் இந்த நாட்களில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. சமாளிப்பது கொஞ்சம் சிரமம் தான். நிறைய வாய்ப்புகள் உங்களை நழுவி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமண முயற்சியெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பழைய கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி வாழ இருக்காங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். வேலைக்காக காத்துட்டு இருக்க மாணவங்க, ரொம்ப நாளாக ரெசியூம் கொடுத்து ஒரு நல்ல பதிலே வரலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பிள்ளைகளுடைய மனதை அறிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்படுவீங்க. அதனால் இந்த நாட்கள் வந்து வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புத்திரஸ்தானத்தில் செவ்வாய் வலம் வர்றதுனால குழந்தைகளுக்கு உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இந்த ரிஷபராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. வெளிநாடுக்கு போகலாம், வெளி இடத்துக்கு போகலாம், வெளி மாநிலத்திற்கு போய் வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டுக்கு வருவாங்க. அது உங்களுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் தேடித்தரும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த குறைபாடுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். கொஞ்சம் ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜீவஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்துருக்கிறதுனால பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மேலதிகாரியோட கண்டிப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு சில இடத்துல கொஞ்சம் கவலையாக இருக்கும். வேலை இவ்வளோ வைக்கிறாங்க, போதுமான வருமானம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, போதுமான சம்பளம் தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கவலைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் வெளிநாட்டுக்கு போகலாம், இங்கே நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு வெளியில் போனோம்னா நிறைய லாபம் கிடைக்கும், நிறைய வருமானம் கிடைக்கும், போதுமான அளவுக்கு நம்மளால் செல்வ செழிப்பு நல்ல ஒரு இன்கம் இந்த காலகட்டத்தில் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்த நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த சிறு சிறு தடைகள்லாம் நீங்கி ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நடைபெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முக்கிய பொறுப்பு ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புதிய வேலைக்கு முயற்சி செய்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இது ஏற்ற காலம். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு தொழில் தொடங்கலாம், ரொம்ப நாளாக நம்ம வேலைக்கே போயிட்டுருக்கோம், நல்ல ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்களாம் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு தொழில் செய்யுங்க, நல்ல லாபம் கிடைக்கும், நிறைய நன்மைகளும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழில் ஸ்தானத்தில் வக்கரகம் பெற்றிருக்கிறார் சனி பகவான். அவரோடு கூட ராகு சேர்ந்திருக்கிறதுனால சந்தையில் கொஞ்சம் கடினமாக போட்டிகள் இருக்கும். அந்த போட்டிகள்லாம் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நிதி நிறுவனங்களில் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் வர வேண்டிய பணம் கொஞ்சம் தாமதமாக வரும், கரெக்டான நேரத்துக்கு வராமல். அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி எதிர்காலத்தை பற்றி ஒரு விதமான பயம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வராது அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு மேல் அதிகாரியோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே சுப பலனை தர்ற இடத்துல இருக்கிறார். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், வருமானம் உயரும், மக்களிடையே நல்ல ஒரு பிரபலமாகக்கூடிய அமைப்பு இருக்குது. பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எளிதில் வெற்றி பெறக்கூடிய எல்லா விஷயமே இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக திரைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் தயக்கம் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் புது காரியங்களில் இறங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். தயாரிப்பு ஏதாவது புதுசாக படம் எடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் தாராளமாக முதலீடு போடலாம். ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நடிகை நடிகைகளுக்கு நல்ல ஒரு லாபகரமான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் நடிக்கும் படங்கள் ரொம்ப மகத்தான வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் பரதநாட்டியம் கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப அனுகூலமான நாட்களாக அமைந்திருக்கு. மேல் மட்டத்தில் இருக்கிறவங்களுடைய தலைவர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அதனால் ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கட்சி மேலிடத்துலேருந்து கூட நல்ல ஒரு முக்கிய பதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மறைமுக வருமானமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதில் எந்த ஒரு குறைவும் இருக்காது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு ஆதாயமும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
விவசாயத்துறையை சார்ந்த இருக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு பூமிக்காரகன் செவ்வாய் விவசாயத்துறையில் நல்ல ஒரு லாபத்தை இந்த காலகட்டத்தில் கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். தண்ணீர் பற்றாக்குறை இந்த காலகட்டத்தில் இருக்காது. பயிரெல்லாம் நல்ல ஒரு செழித்து வளரும். விளைபொருள்கள் சந்தையில் பார்த்திங்கன்னா நல்ல விலைக்கெல்லாம் விற்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால ஓரளவுக்கு ஆதாயத்தை பெறலாம். பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. ராகு மற்றும் சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.